என்ன நமக்கு ஈஸியாக இருக்கும். பதிகிறாங்க, கீழே வந்து பதிகிறாங்க. அங்கே கொண்டு பதிஞ்சிட்டு அவங்களுக்கு டோக்கன் வாங்கிட்டு இங்கே வந்தீங்கன்னாக்கா அந்தந்த துறை மூலியமாக உங்களுக்கு வந்து உடனடியாக தீர்வுகள் கிடைக்கும். இப்போ போய் நீ மனு கீழே போய் அந்த கீழே இருக்கும் பதிவுத்துறைன்னு ஒன்று இருக்கும். அதில் போய் பதிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து இந்த இதில் உட்காரலாம். நீங்கள் போய் கீழே போய் பதிஞ்சுட்டு உங்களுக்கு தேவைகளை வந்து கீழே பதிஞ்சுட்டு வாங்க. போயிட்டு பதிஞ்சிட்டு வந்துருங்க. போயிட்டு உங்களுக்கு தேவை என்னங்கிறத அங்கே சொல்லிட்டீங்கன்னாக்கா அவங்க டோக்கன் கொடுப்பாங்க.
கால்நடைத்துறைன்னா எப்படி?
பணித்தள பொறுப்பாளர்கள் வருகின்ற பொதுமக்களுக்கு அவர்களை எங்கே அந்த மனு எழுதுகிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காமி, இடத்த காமிங்க.
தற்போது சிறப்பாக துவங்க உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை.
சிறப்பு முகாமை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் நம்முடைய அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முத்துராஜானன் அவர்களையும், இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களையும், நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களையும் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களையும் மற்றும் ஊராட்சி தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள், பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக வரவேற்று இந்த சிறப்பு முகாமை சிறப்பாக துவக்கி வைத்து தருமாறு மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமிற்கு வருகை தந்துள்ள அண்ணன் யூனியன் சேர்மன் சின்னையா அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் பாபு அவர்களே, திரு வெங்கம்மாள் பழனிசாமி அவர்களே, திருமதி ராணி பெரியசாமி அவர்களே, திருமதி அண்ணன் சண்முகம் அவர்களே, திருமதி சுசீலா சேதுராமன் அவர்களே, திருமதி சூர்யா மணிகண்டன் அவர்களே, துணைத் தலைவர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், பிடிஓ, தாசில்தார் மற்றும் அனைத்து நிலை அரசு அதிகாரிகளே, கழக நிர்வாகிகளே, பெயர் சொல்லத்தக்க வருகின்ற கழக நிர்வாகிகளே, திரு எம் பி ராமசாமி அவர்களே, திரு அழகு அவர்களே, திரு ரங்கசாமி அவர்களே, திரு சுரேஷ் அவர்களே, ரவி அவர்களே, திரு பாலு அவர்களே, திரு நந்து அவர்களே, திட்டம் நீங்க பேருந்துல போனீங்கன்னா எந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கு இலவசமா இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான மகளிர் உரிமை தொகை திட்டம், அந்த 1000 ரூபாய் பணம் வந்து மாதம் மாதம் ஒரு கிட்டத்தட்ட போன செப்டம்பர்ல இருந்து 10 மாதம் கொடுத்துருக்காங்க. மாசம் மாசம் 1000 ரூபாய். ஒரு சில பேருக்கு மட்டும் தகுதி, ஒரு சில பேருக்கு மட்டும் விடுபட்டு இருக்கு. அதை கண்டிப்பாக நம்ம அன்பு முதலமைச்சரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் செப்டம்பர் மாதம் மறுபடியும் அதை பதிவு செஞ்சு விட்டு போன பெண்களுக்கு கண்டிப்பாக தகுதி எல்லாருக்குமே கிடைக்குங்கிற உறுதியை மாண்பு முதலமைச்சரும் அண்ணன் சின்னவர் அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு காலை சிற்றுண்டி திட்டமா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டம் எல்லாருக்கும் தெரியும். உங்களோட வீட்டில் உள்ள பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலேஜ் அரசு பள்ளியில 6லேருந்து 12 வரைக்கும் படிச்சுட்டு காலேஜுக்கு போறாங்க. மாசம் மாசம் அவங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம். அது மட்டும் இல்லாம வீட்டில் உள்ள பசங்க இன்னைக்கு காலேஜ் போனாங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல அவங்களுக்கும் தமிழ் புதல்வங்கிற திட்டத்துல 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்கள். அது மாதிரி இபியா இருக்கட்டும், எல்லா துறையிலுமே பல்வேறு திட்டங்களை நமது மாண்பு முதலமைச்சர் அறிவித்து சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற ஒரு திட்டம் என்ன அப்படிங்கிறத நீங்க முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த பல்வேறு திட்டங்கள் வந்து மாண்பு முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள் எல்லாமே மக்களிடம் வந்து சென்று அடைஞ்சிருக்கா? அதுல ஏதாச்சும் உங்களுக்கு விட்டு போயிருந்தீங்கன்னா மாறுதலா இருக்கட்டும், பெயர் மாறுதலா இருக்கட்டும், இந்த வரக்கூடிய 1000 ரூபாய் பணம் வராததா இருக்கட்டும், இபில வந்து உங்களுக்கு கனெக்ஷன் வராம இருக்கலாம், அது மாதிரி கூட்டுறவுத்துறையில இருக்கலாம், வேலைவாய்ப்பு எந்த துறையில, ஆதித்திராவிடர் துறை, எந்த துறை, 13 15 துறை இங்க வந்திருக்கிறாங்க. எந்த துறையில உங்களுக்கு ஏதாச்சும் விட்டு போயிருக்கலாம், கிடைக்க டிலே ஆயிருக்கலாம். அது மாதிரி இங்க வந்திருக்க அதிகாரிகள் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்திருக்காங்களா, மேல்நிலை உயர்நிலை அதிகாரிகள் எல்லாமே வந்திருக்காங்க. நீங்க கொடுக்கக்கூடிய மனுக்கள் அனைத்தையுமே பார்க்கப்பட்டு 30 நாட்குள்ள வந்து அவங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க. தவிர்க்க முடியாத அண்ணன் ஒன்றிய கழகத்தில் வருவதை வரவேற்கின்றோம். 30 நாள்ல அவங்களுக்கு என்ன ஒரு சாத்தியக்கூறு பார்த்து கண்டிப்பா மேக்சிமம் முடிச்சு கொடுத்துருவாங்க. சில இதை முடிக்க முடியும்னா கொஞ்சம் டைம் எடுத்து அதுல என்ன முடியுமோ கண்டிப்பா முடிச்சு கொடுக்கக்கூடிய வழிகளை அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி திட்டங்கள் வந்து நம்ம இந்தியாவிலே வந்து எங்கேயுமே கிடையாது. மாண்பு முதலமைச்சர் சிறப்பான பல திட்டங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அறிவிச்சு செயல்படுத்திருக்காங்க. இந்த திட்டங்கள் நீங்க எல்லாமே வந்து பயன்படுத்திக்கணும். இந்த முகாம் வந்து மாலை 4-5 மணி வரைக்கும் நடைபெறும் நினைக்கிறேன். இந்த திட்டங்கள் இந்த முகாம் வந்து நீங்க எல்லாமே பயன்படுத்தி இந்த 5 பஞ்சாயத்து சேர்த்து இங்க இடத்துல நடத்திருக்காங்க. 9A, 9B, Kavinadu கிழக்கு, கவிநாடு மேற்கு, பூலாயிர சமுத்திரம், இந்த மாதிரி 5 பஞ்சாயத்து சேர்த்து நடத்திருக்காங்க. புதுக்கோட்டை யூனியன்ல மட்டும் 5 முகாம்கள் நடத்துறாங்க. இன்னைக்கு யாராச்சும் விட்டு போச்சுன்னா இந்த 5 பஞ்சாயத்துல உள்ளவங்களுக்கும் சரி, யாராச்சும் வர முடியல, தவிர்க்க முடியாத வர முடியல பார்க்கணும்னா இந்த 3 முகாம்கள் நடக்குது டேட் உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த முகாம்லையும் நீங்க கலந்துக்கலாம். இந்த முகாம்ல இந்த 5 பஞ்சாயத்து தான் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற வரையெல்லாம் கிடையாது. இந்த முகாம்ல இங்க ஆதரவு கூட நீங்க கலந்துக்கலாம், கம்பெனி கூட நீங்க கலந்துக்கலாம், கருப்பையாம்பட்டியில கூட நீங்க வந்து கலந்துக்கலாம். 27 புதுக்கோட்டை யூனியன்ல 27 பஞ்சாயத்துல உள்ளவங்களும் எந்த முகாமை வேணாலும் பயன்படுத்தி.
நமது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக நமது ஒன்றிய குழு தலைவர் திரு கீழே சின்னையா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. அவர்களுக்கு பழமுறை அன்பளிப்பாக வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. கௌரவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
ஏறத்தாழ 391 நபர்களுக்கு இங்கு குடிசையில்லா ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
மறைச்சிக்காம வாங்குங்க.
அப்படியே இருங்க, அப்படியே.
அடுத்ததாக சண்முக பிரியா ரமேஷ்.
மேடம், இங்க பாருங்க.
மாரிக்கண்ணு முருகானந்தம். அடுத்ததாக மாரிக்கண்ணு முருகானந்தம் வழங்கப்படுகிறது. நமது மதிப்பிற்குரிய ஒன்றிய குழு தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக